இது என்னோடய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. நாங்கள் ஊருக்கு போனோம். சரி அதை ஷேர் பண்ணலாமேன்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு நாங்கள் ஊருக்கு போகும்போது எப்போவுமே நாங்கள் வெளியில் போய்ட்டா என் ஹஸ்பண்ட் எனக்கு பூ வாங்கி தருவாங்க. அது மாதிரி வாங்கி தந்தாங்க. சரி பாப்கார்ன் கேட்டேன், போகும்போது பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு. என் பையன் அதை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, என் ஹஸ்பண்டை கேமரா பார்க்க சொன்னால் அவங்க கண்ணாடி பார்க்குற மாதிரி ஏதோ ஸ்டைல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பஸ்ஸு சரியான கூட்டங்க. என் பையனுக்கு அந்த பாப்கார்ன் கையில் கொடுத்துட்டேன் நான், அதனால் அவங்களுக்கு சந்தோஷத்தை பாருங்கள். எப்படியோ என் ஹஸ்பண்ட் அடிச்சு பிடிச்சி ஏறி எங்களுக்கு சீட் போட்டு உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். இது எங்கள் ஊர். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஏதோ பயறு போட்டிருந்தாங்க. அது என்ன பயிருன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு போனதுமே நான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். என் பையன் ஏதாவது எடுத்து வாயில் வச்சிருவான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் போனதுமே ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ணாமல் கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நைட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டேன். இது அடுத்த நாள் மார்னிங் வந்து அக்கா வீட்டுக்கு போனோம். அக்கா வீட்டுக்கு நாங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் சரி சர்ப்ரைஸாக போகலான்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா எங்கள் அக்கா வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லி எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் எங்கள் ஜான்சி அக்கா எங்கள் மையன் அகிலனையும் பார்த்தேன். பார்த்துட்டு கதை பேசிக்கிட்டே இருந்தோம். அதனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அத்தை வந்து சிக்கன் வாங்கி வச்சுருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து எனக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதோட என்னை குழம்பு வைக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் சிக்கன் குழம்பு வச்சேன். வீடியோ எடுக்க சொன்னால் என் ஹஸ்பண்ட் என்னை ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதோட சமைச்சு சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்புறப்ப நம்ம வந்து அம்மா வீட்டிலேருந்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வர மாதிரி அவங்க அம்மாட்ட இருந்து எங்கள் அத்தைகிட்ட இருந்து என் ஹஸ்பண்ட் என்னெல்லாம் வாங்கிட்டு வரான்னு பாருங்க. சோப்பு, சாம்பு, ஒரு கட்டப்பையே இருக்குங்க. கட்டப்பை ஃபுல்லாக வாங்கிட்டு வராங்க. அந்த பாருங்கள், நாங்கள் அந்த பேக் மட்டும் தான் கொண்டு போனோம். அந்த கட்டப்பை ஃபுல்லாக எங்கள் அத்தை கொடுத்து விட்டது. அது என்ன கொடுத்து விட்டாங்கங்கிறத இப்போ அடுத்தடுத்து வரும் பார்ப்போம். இந்த பஸ்ஸில் நாங்கள் வந்து லோக்கல் பஸ், அடுத்த ரெண்டு பஸ்ஸு வர வேண்டியது வரல. நாங்கள் வெயிட் பண்ணி அடுத்து மூணாவது பஸ்ஸில் தான் நாங்கள் வந்தோம். ரிட்டன் போகும்போது என் ஹஸ்பண்ட் ராம்நாட்டில் பூ வாங்கினாங்க. ஆனால் நான் இன்னும் வைக்கவே இல்லை. ரெண்டு நாளாச்சு ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது. கட்டப்பையில் என்ன இருந்துச்சுன்னா அந்த சோப்பு, சாம்பு, சீயக்காய், சின்ன வெங்காயம், இந்த சொரக்காய், மஞ்சள் பூசணி, கத்திரிக்காய், ஒரே ஒரு மாங்காய். அந்த தக்காளி வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே காய்ச்சிது, அதனால் அதை பறித்து கொடுத்தாங்க. பாவக்காய், அந்த மஞ்சள் பூசணி பையனுக்காண்டி, அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய், பச்சை மிளகா இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது பத்தாதுன்னு என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு பாருங்க. ரிமோட் வந்து என் பையனுக்கு விளாட்றதுக்கு வீட்டில் கிடந்ததை எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பாருங்கள், இந்த சொம்பு பையனுக்கு வேணுமா. இந்த குட்டியோண்டு பானை வந்து பையனுக்கு சோறாக்க தேவைப்படும்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கான மூடி அது. இந்த குழம்பு சட்டி வந்து இது வந்து சின்னது கிண்ணம் மாதிரி, அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பு சூடு பண்ணிக்கலாம் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து அரிசி மாவு, இது பருப்பு, இது வந்து கருவாடு, பண்ணா கருவாடு. பண்ணா கருவாடு உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பையில் வந்து பட்டை மிளகா, குண்டு மிளகா இருக்கும்ல அது. இது வந்து இது கிடையாது, இது தேன், நாட்டு தேன் அக்கா கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த மசாலா, ரெண்டு மசாலா எடுத்துகிட்டு இருக்கும்போது கரண்ட்டு போச்சுங்க. இந்த ரெண்டு மசாலா, தக்காளி இதெல்லாம் கொடுத்துருந்தாங்களா. அதுக்கப்புறம் இந்த சேலை அத்தை கூட்டுற வேலை பார்க்குறதுனால கிளார்க்கு எல்லோரும் கொடுப்பாங்க தீபாவளி பொங்கலுக்கெலாம். அந்த மாதிரி இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து இந்த சேலை எடுத்து கொடுத்துருந்தாங்க, அதை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அத்தை ஊருக்கு கிளம்பும்போது பஸ் ஸ்டாண்டில் இந்த வளையல், கொலுசு, கொலுசு வெள்ளி கிடையாது, நூற்றி இருபது ரூபாய் என்னமோ. அதுக்கப்புறம் அந்த தோடெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதோட நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.